நான் மாக்கள் அப்படின்ட்டாரு. நான் மாக்கள்னா மாக்கள்னா மாடுகள். என் முன்னால் நிற்கிற மாடுகளே நல்லா அப்பட்டமாக தெரியுது, எழுதி கொடுத்தவன் புசியானந்தன்னு. எம்ஜிஆர் ஆட்சியே கலைஞ்சுது. ஏன்னா உங்களோட பின் புலம்லாம் பார்த்தா ஆட்சி கலைஞ்சிருங்கிறத அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நாமளே சிஎம் ஆனாலும் அடுத்த மாதமே ஆட்சி கலைஞ்சிருங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
அவ் ம்
அப்படிங்கிறத தண்ணி ஏன் அடிச்சுட்டு போய் நின்று பேசுகிறோங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். அதில் ஒரு பார்ட்டி வந்து நீதான்ப்பா இருக்கணும் அப்படின்லாம் அது போட்ட போதைக்கு அது பேசுது. ஆமாம், இவர் சரக்கு தான் அடிக்கிறாரா இல்லை பவுடர் அடிக்கிறாரா?
ம் ம்
எந்த போதை நிதானமான போதையில் இருக்கும். இந்த போதை வந்து வேற ஒரு போதையை நீங்கள் யூஸ் பண்ணுறது நல்லது. இந்த போதை வேணாம். நிறைய பேரே எல்லாம்னா வீக்கெண்டில் கொஞ்சம் தண்ணி அடித்து அலப்பறையாகி என்ஜாய் பண்ணுவானுங்க.
ம்
அது மாதிரி ஒரு வீக்கெண்டுனா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறாரோ அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. அவன் கொடுக்கறதான் அளவுன்னு இல்லை, நம்ம எடுத்து குடிக்கிறது தான் அளவுன்னு ஆயிரும். அங்கவே போட ஆரம்பிச்சிட்டாருங்க. ஆமாம், நீங்கள் நல்லா அவரோட ஸ்பீச்சையும் பாருங்கள், அவரோட ஃபேஸையும் பாருங்கள். ஏன்னா மக்கள் இத்தனை பேர் திரண்டு எழுந்து நிற்கிறாங்கன்னா அப்படியே உணர்ச்சி பொங்க பேசுகிறாருன்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. நீங்கள் வந்து எதிர்ப்புற நிற்கிறவங்கள வந்து மக்களாக பார்க்காதீங்க, மாக்களாக பாருங்கள். அதாவது மாடுகளாக.
மிருகங்களா?
உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃபு ஒவ்வொரு முகமும் உங்கள் எல்லா முகமும் நான் தான் சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி எல்லா முகமும் சங்கீதாவாக இருக்குது. ஒய்ஃபை பார்த்து பயப்படுவாங்க இல்லையா?
ம்
அங்கே கூடுன கூட்டம் எல்லாமே ஏம்மா போயிட்டு வரமா அப்படின்ட்டு கூட சொல்லிட்டு போகாத பிள்ளைங்க தான் அங்கே வந்து நின்னது.
ம்
வீட்டில் வந்து சொல் பேச்சு கேட்காத பிள்ளைங்க தான் அதெல்லாம் அங்கே நின்னதெல்லாம். தெரியல எனக்கு என்னன்னா, இந்த சவுக்கு சங்கர்லாம் தனியாக உட்காந்துட்டு விஜய்க்கு தான் கொடி பிடிச்சி நட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த எல்லாம் கூட்டிகிட்டு போய் கூட வச்சுக்கிட்டு நட்ட வேண்டியது தானே. அதாவது செத்தா கூட நாலு பேர் தூக்கத்து வரணுங்க.
ம்
இவங்க நான் மட்டும்தான், நீ செத்தாலும் நான் மட்டும்தான் தூக்குவேன்னு சொல்லி நின்றுட்டு இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து நம்மளை காலி பண்ணுறாங்கன்னு அர்த்தம். கோட்டர் அடிச்சவனுக்கு கோழி பிரியாணியோட ஒரு ஆப்பு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கதை தான் நடக்க போகுது.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் சனிக்கிழமை வழக்கம் போல், அதாவது இப்போ தான் ரெண்டு வாரம் முடிச்சிருக்கார், மூணாவது வாரம் namakkal karur இல் பரப்புரைக்காக போயிருக்காரு. போய் பேசுகிறாரு. நான் பேசுகிறதே மூணு நிமிஷம்தான், அது கூட பேசலைன்னா எப்படிங்க அப்படின்னு போன வாட்டி நாகையில் சொல்லியிருந்தார்.
முன்னாடி சொல்லியிருந்தார். ஆமாம்
அதுலேயே வந்து மீன் மீனுக்கு அரிக்குதுன்ற மாதிரி சொன்னார்.
ஆமாம், நிறைய
மீன் அரிப்பு, ம அது மண் அரிப்பு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு இதுவாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து நிறைய தடுமாற்றம் பேச்சில். எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து பைஹார்ட் பண்ணி பேசுகிறதுல ஒரு இயல்பாக பேசினா அந்த மாதிரி தடுமாற்றம் வராது. பைஹார்ட் பண்ணி பேசும்போது அது கொஞ்சம் இதுவாக பேசலாம், வார்த்தைகள் வேணால் முன்ன பின்ன மாறலாம். ஆனால் பேசுகிற வார்த்தையே வந்து தவறாக அந்த வாய் குளறும்ல அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? பதட்டம் ஆயிட்டாரா? ரசிகர்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டாரா? எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டாரா? இல்லைன்னா என்ன தான் உண்மை நிலவரம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்து ஒரு விஷயம், சில பேர் வீக்கெண்ட் ஆனால் ஐடி பீப்புள்ஸ்லாம் மற்ற நாள்லாம் நல்லா நார்மலாக இருப்பானுங்க.
ஆமாம், பன்னெண்டு மணி நேரம்.
நார்மலாக சில பேர் இப்போ ஐடி பீப்புள்ஸ் தான் இல்லை, நிறைய பேரே எல்லாம்னா வீக்கெண்டில் கொஞ்சம் தண்ணி அடித்து அலப்பறையாகி என்ஜாய் பண்ணுவானுங்க.
ம் ஆமாம், வீக்கெண்டுனா என்ஜாய்மெண்ட்டு யூஷுவல்.
வீக்கெண்ட்னா ஒரு என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறது. அது மாதிரி ஒரு வீக்கெண்டுனா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறாரோ அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ரெண்டாவது
பரப்புரைக்கு வராரு, தே ஒரு அரசியல் கட்சி தலைவர். வா வார இறுதி நாட்களில் தான் ரசிகர்கள் தொண்டர்கள் வந்து ஃப்ரீயாக இருப்பாங்க, அப்போ தான் வர முடியும், அவர் பேசுகிறத வந்து பார்க்க முடியுன்றதுக்காக வருவாங்கன்றதுக்காக அந்த நாளை கு தேர்ந்தெடுத்து நான் வரேன் அப்படின்ற மாதிரி விளக்கம்லாம் கொடுத்துருக்காரு.
நான் என்னென்னா, தொண்டன் தெளிவாக இருக்கான்.
ம்
அவனுங்க எத்தனை மணிக்கு வந்து நிற்கிறானுங்க?
காலையிலேயே ஒரு நைட்லேருந்தே இங்கே தான் இருக்கோம், படுத்து கிடக்குறோம், சாப்பிடவே இல்லைன்றானுங்க.
ஆ ஆ அப்போ அந்த ரேஞ்சுக்கு அவன் டெடிக்கேஷனாக இருக்கான்.
ஆமாம்,
உங்களோட உங்களை நம்பி நிற்கிறவன் உங்களோட பேச்சை கேட்கணும், நீங்கள் பேசுகிறத கேட்கணுங்கிறதுக்கு அவ்வளவு பசியும் பட்னியுமா மயக்கம் உளுந்து வெயிலில் எத்தனையோ பேர், பதினஞ்சு பேர் கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கானுங்க.
வெயில். ஆமாம், ஒன்று இறந்துடுறாங்க மாநாட்டில், இந்த மாதிரி மயக்கம் அடைஞ்சிடுறாங்க, ஒரு செயினை பறி கொடுத்துட்றாங்க.
ஆ
இன்னும் வெளிவராத விஷயங்கள் எவ்வளோ இருக்கோ தெரியல, பாதிக்கப்படுறாங்க. விஜயோடைய பரப்புரையால் இத்தனை பேர் சஃபர் ஆகுறாங்க.
அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக இருக்கணும், புரியுதுங்களா? நீங்கள் வீக்கெண்டு பார்ட்டி அட்டன் பண்ணுறது மாதிரியே ட்ராவல் பண்ணி இந்த ஏருக்கோ ஏற இந்த ஏர் பஸ்காரங்களாம் இருக்கானுங்களே, ஃப்ளைட்டுக்காரனுங்களாம், அவனுங்களாம் அவனுங்க ஒரு அதாவது அது நார்மல் கிளாஸில் ஏறினாவே தண்ணி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க இப்போல்லாம்.
ஆமாம்,
ஆமாம். அப்புறம் பிஸ்னஸ் கிளாஸில் ஏ சொல்லவே வேணாம்.
இவர் தனி விமானத்தில் ஃப்ளா
ஆ தனி விமானம்னா சொல்லவே வேணாம். அளவு அவன் கொடுக்கறது தான் அளவுன்னு இல்லை, நம்ம எடுத்து குடிக்கிறது தான் அளவுன்னு ஆயிரும். அந்த ரேஞ்சுக்கு தான்
இல்லை, என்ன சொல்ல வரீங்க? அவர் காலையில் சென்னையிலேருந்து திருச்சி தனி விமானத்தில் வந்தார்.
அங்கவே போட ஆரம்பிச்சிட்டாருங்க.
ம்
ஆமாம், நீங்கள் நல்லா அவரோட ஸ்பீச்சையும் பாருங்கள், அவரோட ஃபேஸையும் பாருங்கள். ஏன்னா மக்கள் இத்தனை பேர் திரண்டு எழுந்து நிற்கிறாங்கன்னா அப்படியே உணர்ச்சி பொங்க பேசுகிறாருன்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு,
ம்
புரியுதுங்களா? அதாவது நல்ல ஒரு விஷயம், பெரும்பான்மை பெரும்பான்மையான மக்கள் கூட்டத்தை எவ்வளவு தான் இப்போ ரஜினிகாந்துக்கு திடீர்னு ஆஸ்கார் விருது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஆஸ்கார் மேடையில் கொண்டு போய் நிற்க வச்சோம்னா கை நடுங்கும் ரஜினிக்கே.
ரஜினிக்கே. ஏன்னா அவர் நம்ம அந்த அளவுக்கு இது கிடையாதுன்ற ஒரு இதில்
அதுக்கான எலிஜிபிலிட்டி நமக்கு இல்லையே, நமக்கு இந்த அவார்டை கொடுக்குறாங்களே, அதை கை நீட்டி வாங்குறப்ப அந்த கை நடுக்கும், தன்னை அறியாமல் நடுங்கும்.
அவர் அதை எக்ஸ். ம் ஓகே.
ரஜினிக்கே இந்த நிலைமை. எத்த எத்தனை படம் முடிச்சிருக்காரு, எவ்வளோ சீனியர், ஆ அப்போ ஆஸ்கார் வாங்குறதுக்கு தகுதி இருக்கான்னு நம்மளே யோசிக்கிறது மாதிரி இவர் என்னன்னா மக்களை பார்த்தோனையும் அந்த சிந்தனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த போதை அடிக்கிறது.
ம் ம் ஆமாம், என்னடா நம்மளெல்லாம் நம்பி இத்தனை பேர் கூடியிருக்காங்களே அப்படின்னு நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு லைட்டாக பூஸ்ட் பண்ணுற.
ஆமாம்.
ம்
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இது அதாவது எனக்கு தெரிஞ்ச அரசியல் விதங்களில் நீங்கள் வந்து எதிர்ப்புற நிற்கிறவங்களை வந்து மக்களாக பார்க்காதீங்க, மாக்களாக பாருங்கள். அதாவது மாடுகளாக, ஆடு மாடுகளாக பார்த்தா தான் நம்ம தைரியமாக பேசுவோம்.
மிருகங்களா. ம்
புரியுதுங்களா? அப்படின்னு பல இதுக்கு முன்னால் வாழ்ந்த அரசியல்வாதி வரைக்கும் பார்வையை அப்படி தான் பார்க்கறது, அப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு.
அரசியல்வாதிகளோட பார்வையாக தானே. ம்
இவர் அது மாதிரியும் பார்க்க முடியல.
ம்
இல்லை ரைட்டு, உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃபு ஒவ்வொரு முகமும் உங்கள் எல்லா முகமும் நான் தான் சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி எல்லா முகமும் சங்கீதாவாக இருக்குது. ஒய்ஃபை பார்த்து பயப்படுவாங்க இல்லையா? இல்லைங்க, ஒவ்வொரு வீட்லேயும் அவன் பொண்டாட்டிக்கு எப்படியெல்லாம் நம்ம வரைக்கும் அப்படி தானேங்க.
ம்
ஆ அப்படி மாதிரி அந்த மாதிரி எதுவும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத தண்ணி ஏன் அடிச்சுட்டு போய் நின்று பேசுகிறோங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்குறேன்.
ம் ஓகே.
நான் ஏன் பயப்படாமல் இருக்கணுங்க, பயப்படாமல் இருக்கணும்.
இல்லை, தடுமாற்றம் வர்றதுக்கு அவர் ம தண்ணி அடித்தது தான் காரணம்னு எப்படி சொல்ல முடியும்? பதட்டப்பட்டிருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்ட மாதிரி ரசிகர்கள் இவ்வளோ அவதிக்கு அவதிப்படுறாங்களே, இல்லைன்னா ஆளுங்கட்சியால் இவ்வளோ பாதிப்பு இருக்கா அப்படின்னு ஒரு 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 கஷ்டத்தில் ஆழ் மனசுலேருந்து ஏதோ யோசிக்கும் போது கூட வாய் கொ- கொளரலாம் இல்லையா?
அதாவது உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் சொல்கிறீங்க வாய் குளறதுக்கான காரணம் அப்படின்னு. என்ன குடித்தா வாய் குளறுங்கிறதுங்கிறது இல்லை, நல்லாவே குளறும்.
ஆனால் குடித்தா வாய் கொளரும், அது தெரியும். ம்
என்ன ஆனால் நான் ஒரு விஷயம் பெருமையாக இருக்குது, இந்த திருப்பு பேசின கண்டென்ட்டு ஓகே, ஆனால் பேசின விதம் தான் சரியில்லை.
ம் ம்
நீ கொஞ்சம் நிதானமாக நிதானமாக இருந்திருந்தா நீங்கள் நல்லாவே பேசியிருக்கலாம்.
ம்
அப்படி என்ன கண்டென்ட்டு அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுவும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது.
ம்
நீங்கள் உடனே ஆஹா அது இது இது ஒரு வேற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாரோ அப்படின்னு நல்லா அப்பட்டமாக தெரியுது.
ஓகே.
எழுதி கொடுத்தவன் புசியானந்துன்னு.
ம் புஸ்ஸி ஆனந்த் எழுதி கொடுத்துருக்காரு இந்த வாட்டி.
ஆமாம், இந்த வாட்டி புசியானந்து எழுதி கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது மட்டும் நல்லா அப்பட்டமாக தெரியுது.
எப்படி எப்படி சொல்கிறீங்க?
அந்த வார்த்தை பிரயோகங்கள்.
ஓகே, புஸ்ஸி ஆனந்த் தான் வழக்கமாக இப்படி பேசுவார். ம்
ஆமாம், அது வந்து அந்த ஆள் என்னவா பேசுவானோ அதை அப்படியே காப்பி எடுத்து கையில் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது.
ம் ஓகே.
அதோட இது பிரதிபலன்கள் நல்லா.
இல்லை, ரசிகர்கள் வந்து நைட்லேருந்து இருக்காங்க. இந்த தகவல் விஜய்க்கு தெரியுமா, இல்லைன்னா அவங்க அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் விஜய்க்கு சொல்கிறாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. காலையிலேருந்து காற்று கிடக்குறாங்க. சீக்கிரமாக கிளம்பி வந்து எல்லாம் அனுமதி கொடுக்கப்பட்ட நேரத்துக்கு அவர் கரெக்டாக வந்துடுறாருன்னா அதுவும் கிடையாது. இவர் வர்றதுக்கு தாமதமாகுது. இத்தனை இவ்வளோ நேரம் வெயிலில் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி ஏதோ தூக்கிலாம் போட்டதை பார்த்தோம் நம்ம. அவங்களும் போயிட்டு அந்த அவ்வளோ கூட்ட நெரிசலில் ஒரு கடைக்கு போயிட்டு தண்ணியோ கூல்ட்ரிங்க்ஸோ வாங்கி குடிக்க முடியாது. கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்ச விஜய் வராரா, இல்லை இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இது எதுவுமே விஜய் கிட்ட சொல்லலையா? ஏன்னா அவன் அவ்வளோ கஷ்டப்படுறான் வெயிலில் நின்று. மயக்கம் மயக்கம் போட்டவங்க ஒரு சிலர்லாம் திடீர்னு உயிர் போகவும் வாய் வாய்ப்பு இருக்குது, டீஹைட்ரேட் ஆகி. இதை இதை பண்ணும்போது நீங்கள் ஆரம்பத்தில் ஒன்று சொன்னீங்கல்ல, இங்கே ரசிகர்கள் உங்களுக்கு சின்சியராக இருக்கான், நீங்கள் அப்படி இல்லைன்ட்டு. இந்த இது எப்படி பார்க்கணும்?
அதாவது நம்ம ஒருத்த மேலே நாம் பைத்தியமாக இருக்கோம், புரியுதுங்களா?
ம்
ஆ இங்கே நீங்கள் எம்ஜிஆரே இருந்து நீங்கள் வின் பண்ணால் கூட உங்கள் ஆட்சியை கலைப்போங்கிறது எம்ஜிஆர் ஆட்சியே கலைஞ்சுது. ஏன்னா உங்களோட பின் புலம்லாம் பார்த்தா ஆட்சி கலைஞ்சிருங்கிறது அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நாமளே சிஎம் ஆனாலும் அடுத்த மாதமே ஆட்சி கலைஞ்சிருங்கிறது தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
அவ் அதாவது மக்கள் அவதிக்குள்ளாகக்கூடாதுன்னு மக்கள் மேலே அக்கறையாக இருந்து இது இது பண்ண எம்ஜிஆருடைய ஆட்சி இதுவாச்சு. விஜய் எல்லாம் இதே மாதிரி போனால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு வேளை ஜெயிச்சாலும் காணாமல் போயிடுவாருன்றீங்க.
ஜெயித்தாலும் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு தாங்க இருக்குது உங்களுக்கு அரசியல்னா.
இது மக்கள் ஏன் புரிஞ்சிக்க மாட்றாங்கன்னு நினைக்கிறீங்க? இவர் வந்து நம்மளை வெயிலில் நிற்க வச்சுட்டு இவர் சொகுசாக பஸ்ஸில் வராரு.
நீங்கள் திருப்பி திருப்பி மக்கள் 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 மக்கள்னு நான் திருப்பி திருப்பி மக்கள் மக்கள் இவங்க சந்திக்கிறதெல்லாம் மக்கள் இல்லை, மாக்கள்.
மக்கள் ம்
மாக்கள்னு நான் எதுவும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பையனுங்கெல்லாம் நாங்கள் காலையிலேருந்து வெயிட் பண்ணுறோம் அப்படிங்கிற பையனுக்கு வந்து பன்னெண்டு வயசு தான் இருக்கும்.
ஆமாம்,
அவன் ஓட்டு போடுறதுக்கு இன்னும் எத்தனை வயசு இருக்குது?
இன்னும் ஆறு வருஷம் ஏழு வருஷம் இருக்கும்.
புரியுதுங்களா? அப்போ அது வரைக்கும் நீ காத்திருக்கணும்.
ம்
அங்கே கூடுன கூட்டம் எல்லாமே ஏம்மா போயிட்டு வரமா அப்படின்ட்டு கூட சொல்லிட்டு போகாத பிள்ளைங்க தான் அங்கே வந்து நின்னது.
ம்
வீட்டில் வந்து சொல் பேச்சு கேட்காத பிள்ளைங்க தான் அதெல்லாம் அங்கே நின்னதெல்லாம். புரியுதுங்களா? நீங்கள் கரெக்டாக எந்த டேயில் வைக்கிறீங்க? சனிக்கிழமை வைக்கிறீங்க, ஸ்கூலு லீவுக்கு. உங்களோட ஓட் உங்களோட ரசிகர்களான்னு உங்களுக்கு தெரியுது.
ம் ம்
ஸ்கூல் பையில தான் நம்ம ஆளுங்க, அவங்க தான் வந்து நிற்பாங்க.
ஏங்க வயசானவங்கள்லேருந்து திருமணமான ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுறாங்க. எல்லாருமே வந்து விஜயை பார்த்துட்டேன் அப்படின்ட்டு பர பரவச நிலை அடைஞ்சு
அதில் ஒரு பார்ட்டி வந்து நீதான்ப்பா இருக்கணும் அப்படின்லாம் அது போட்ட போதைக்கு அது பேசுது. அது பேசுனதில் அல்டிமேட் என்னன்னா, இந்த ஒயின் ஷாப்பே இருக்கக்கூடாது. அந்த பாட்டிக்கு தெரியல ஒயின் ஷாப்.
பெண்கள் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஆசை தானே அது. பெண்கள், தமிழக பெண்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஒயின் ஷாப் இருக்கக்கூடாதுன்ற ஒரு பிரதான கோரிக்கை எல்லார்கிட்ட இருந்தும் இருக்குது.
அப்போ தண்ணி அடிக்கிற எல்லா பெண்களும் சொல்ல முடியாது. அப்போ தண்ணி அடிக்கிற பெண்கள்லாம் அவங்களாம் எங்கே போய் தண்ணி அடிப்பாங்க? பாண்டிச்சேரியில் போய் வாங்கிட்டு வருவாங்களா?
ஓகே.
பாண்டிச்சேரியில வந்து வாங்கிட்டு வரப்போ செக் போஸ்ட்டில் செக் பண்ணாமல் விட்டுருவானுங்களா? ஆ ஃப்ரீயாக எடுத்துகிட்டு வந்துட முடியுமா?
ரம்யா கிருஷ்ணன் காரே ஒரு வாட்டி மாட்டிச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் அது அவங்க கொண்டு வரல, அவங்க டிரைவர் கொண்டு வந்தபோது மாட்டிக்கிச்சு.
ஆ அது டிரைவர் தண்ணி அடிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காரு.
ம் கார் ஃபுல்லாக பின்னாடி.
ஆமாம், அதான் அது அவரு அது அவர் பிரச்சனை அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஆமாம், நம்ம அதெல்லாம் விட்டுருவோம். தண்ணி அடிக்க போனோம்னா அப்புறம் இப்போ நான் இங்கே ஸ்டாலின் வரைக்கும் நம்ம பேச வேண்டியது வரும்.
ம் ம் ம்
ஆமாம், அதனால இவர் எந்த சரக்கு அடிக்கிறாருன்னு போயிடுவோம். ஆமாம், இவர் சரக்கு தான் அடிக்கிறாரா இல்லை பவுடர் அடிக்கிறாரா?
ம் ம்
எந்த போதை நிதானமான போதையில் இருக்கும்.
இல்லை, ஏன் இப்படி இந்த சந்தேகம் ஏன் வருது?
ஏன்னா அதாவது நிதானமும் நிதானம் இன்மையும் ரெண்டு மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி வருது. திடீர்னு நல்லா பேசுறது மாதிரி இருக்குது. இவர் வந்து நான் ஏன் பவுடரா இல்லை லிக்கரா அப்படிங்கிற வித்தியாசம் ஏன் அப்படின்னா, அவர் பேசின வார்த்தைகளோட இதெல்லாம் வந்து தண்ணி அடித்தவன் டோட்டலாக மறந்துடுவான், எல்லாத்தையும் மறப்பான்.
ம் ம்
பவுடர் அடிச்சவனுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும். பட் அங்கங்கே சில நேரத்தில் அப்படி ஒரு ஒரு சின்ன ஒரு, அதாவது ஒரு நூறு கிலோமீட்டர் வண்டியை ஸ்பீடாக ஓட்டிகிட்டு இருக்கிறப்ப திடீர்னு தூக்கம் வந்துச்சுன்னா இப்படிம்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இதுதான் இவர் நடத்தியிருக்காரு.
ஆமாம் ஆமாம். ஓகே.
அதில் வந்து நடந்த இதெல்லாம் வார்த்தை தவறுகள்லாம் பார்த்தா அமுக்கின்னு அப்படின்லாம் பேசியிருப்பார்.
அந்த வீடியோ பார்த்தாலே ம் ஆமாம்.
அதுக்கப்புறம் டிஎம்கேன்னா, அதாவது டிஎம்கே அமைப்பு அமைக்கணுமா அப்படின்னு இருப்பார், டிவிக்கு அமைக்கணுமான்னு கேட்டுவிட்டார். அதாவது அதான் அல்டிமேட் காமெடி.
ம் ம் ம்
அதாவது டிஎம்கே காலி பண்ணுறதுக்கான ஸ்பீச் அது. அவர் சொன்ன விடயங்கள்லாம் பேசிட்டு அது நாமக்கலுக்கு வந்து நான் மக்க மக்கள், அதாவது சரி நமக்கே செல்வம் அப்படின்னு நிறையா கொளறி கொளறி கொளறி.
சொல்வோம் செல்வோம் நிறைய நிறைய வந்து ஒரு கன்ஃபியூஷன்.
ஆமாம், இது எல்லாமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? எழு
இத்தனைக்கும் இதெல்லாம் பார்த்து படிக்கும்போதே இந்த வார்த்தை பிழைகள் வந்து இந்த சொற்பிழை வந்து நிறைய வருது.
அதனால தான் சொல்கிறேன், அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து இந்த போதை வந்து வேற ஒரு போதையை நீங்கள் யூஸ் பண்ணுறது நல்லது.
ம்.
இந்த போதை வேணாம். இந்த போதை வந்து எழுத்து தடுமாற்றத்தை ஏற்படுத்துது.
இல்லை, நிலையங்களுக்கும் திலையங்களுக்கும் எப்படி இவ்வளோ பிளண்டரான ஒரு மிஸ்டேக்கு? அனுமதி திலையங்கள்,
அதாவது சொல்கிறேன்
அனுமதி திலையங்கள், இது அப்படமாக பார்க்கும்போது இது ஒன்று ப படிப்பறிவு இல்லாதவங்க பேசின மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி
ஏங்க, அதெல்லாம் படிப்பறிவு இல்லைங்க. அதாவது எழுதி கொடுத்தவன் படிப்பறிவு இல்லாதவங்க மட்டும் எனக்கு தெரியுது. ஏன்னா இந்த அமுக்கின்னு வார்த்தை அப்படிங்கிறது ஒரு வார்த்தை இருக்குது, அதை வச்சு தான் புசியானந்த எழுதுதான் இதை எழுதியிருக்கான், வேற எவனும் இல்லை.
அவன் இட்டுன்னு போய் இட்டுன்னு வர்றது தான்.
இட்டுட்டு போன அந்த மாதிரி லாங்குவேஜ் அதில் இருக்குது.
ஆமாம்,
அதனால இதை கண்டிப்பாக எழுதுனது புசியானந்துன்னு கண்டிப்பாக அப்பட்டமாக தெரியுது.
எழுத வேற ஆள் இல்லையா?
தெரியல எனக்கு என்னன்னா, இந்த சவுக்கு சங்கர்லாம் தனியாக உட்காந்துட்டு விஜய்க்கு தான் கொடி பிடிச்சி நட்டுக்கிட்டு இருக்காங்க, புரியுதா?
ம்.
அந்த எல்லாம் கூட்டிகிட்டு போய் கூட வச்சுக்கிட்டு நட்ட வேண்டியது தானே.
யாரையும் விட மாட்டாரு புஸ்ஸி ஆனந்து, இவங்க ஒரு சில ஆட்கள் அப்படின்ற மாதிரி.
இப்படியே எவனையுமே விடக்கூடாது அப்படின்னு இருந்தா அப்புறம் அண்ணன் சீமான் மாதிரி தான் தனியாக தான் நின்றுட்டு இருக்கணும் கடைசி வரைக்கும்.
ஓகே.
புரியுதுங்களா? நாலு பேரை சேர்த்தாதான் நாம, அதாவது செத்தா கூட நாலு பேர் தூக்கத்துக்கு வரணுங்க.
ம்.
இவங்க நான் மட்டும்தான், நீ செத்தாலும் நான் மட்டும்தான் தூக்குவேன்னு சொல்லி நின்றுட்டு இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து நம்மளை காலி பண்றாங்கன்னு அர்த்தம்.
ஓகே. இப்போது இது டிசம்பர் வரைக்கும்னு சொல்லி இப்போ பிப்ரவரி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுது. அப்போ அது வரைக்கும் இன்னும் நிறைய சம்பவங்கள் காத்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
நான் தான்
இன்னொரு சந்தேகம், இதில் மெயின் சந்தேகம், ஃபஸ்ட்டு கேள்வி, இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து நீங்கள் பதில் கொடுக்கணும். சனிக்கிழமை மட்டும் இல்லை, அந்த பிப்ரவரிக்குள்ளே இரண்டு ஞாயிற்றுக்கிழமையும் அவர் வந்து பரப்புரை செய்கிறார். சனிக்கிழமையே இப்படி இருக்காருன்னா ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருப்பார்?
அதாவது கோட்டை அடிச்சவனுக்கு கோழி பிரியாணியோட ஒரு ஆப்பு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கதை தான் நடக்க போகுது.
ஓகே.
அதனால அதை பற்றியெல்லாம் ஒரு விஷயம் இதுலேருந்து நாட்டு மக்கள் என்ன தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற நாட்டு மக்கள் நீங்கள் இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, எம்ஜிஆர் ஜெயிச்சார் நாம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு.
ஆமாம்.
எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டவங்கலாம் வந்து கை நாட்டு. அந்த இப்போ இருக்கிற மக்கள் எந்த மக்களுமே கை நாட்டு வச்சு போடுற மக்கள் கிடையாது.
ம் ம்
எல்லாருமே படிச்சிருக்கான். நீங்கள் என்ன டைலாக் பேசினாலும் இந்த அடுத்த செகண்ட் இது இதெல்லாம் நீ தப்பாக பேசியிருக்கடான்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கான். அத்தனை பேருக்கு அது தெரிகிற அளவுக்கு இன்னைக்கு ஊடகம் வந்து என்ன பேசினாலும் அடுத்த நிமிஷம் அங்கே போய் நிற்கிது.
ஆமாம்.
என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, பத்திரிகையை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, அந்த மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்குமே மூணு வாரம் ஆகும் ஒரு செய்தியானது மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு.
அப்போ ஆமாம் ஆமாம்.
அப்போ எம்ஜிஆர் முதலமைச்சராக ஆனதுக்கான ரீசன்
இப்போது நம்ம எங்கேயோ நடக்குது, karur இல் namakkal இல் நடக்குது, நம்ம நேரடியாக பார்த்த மாதிரி பார்த்துட்ருக்கோம்.
ம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்போ அது அங்கே சாத்திய
அந்த ஃபெசிலிட்டிஸ் அந்த காலத்தில் இல்லை. அதனால தான் எம்ஜிஆர் ஜெயிச்சாரு.
அந்த நிதர்சனம் கூட புரியாமல் இன்னும் அந்த கனவுல இருக்காருன்றீங்க.
முழுக்க முழுக்கங்க அவர் வந்து முழுக்க முழுக்க என்னன்னா, சுத்தி என்னன்னா நாலு படம் ஹிட் ஆயிடுச்சுனாவே எது கையில பிடிக்க முடியல, ஹீரோன்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா, அவங்கள அவங்களே வந்து க ஆமா
ஆமாம் ஆமாம். பெரிய ஆளாக நினச்சிக்கிறாங்க. இவர் வேற உச்ச நட்சத்திரம், பெரிய சம்பளத்தை விட்டு வர சிஎம்மாவே வாழ்ந்துட்டு இருக்கார்.
இதுல படம் வேற லெவலுங்க. இப்ப
அப்போ நீங்கள் நிறைய வாட்டி குறிப்பிட்டிருக்கீங்க,
சீரியஸா அவர் வந்து பனையூர் டெரிட்டரியில
அவர் டெரிட்டரிக்குள்ளேயே அவருக்கே தெரியாமல் ஒரு ஆள் வந்திருக்கான் ஒரு சிஎம் வீட்டுக்கு.
என்ன ஓகே ஏ எப்பா உங்களை ரொம்ப கிண்டல் பண்றதெல்லாம் கிடையாது, நீங்க அப்படிதான் இருக்கீங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். என்ன முதல்ல வெளிச்சத்துக்கு வாங்க அப்படின்னு.
ம்
ஓகே
ஓகே. அப்போது இந்த ஞாயிற்றுக்கிழமை அடுத்து வரப்போகிற சனிக்கிழமைகள், அப்புறம் போக போகிற வெவ்வேறு ஊர்கள், அங்கெல்லாம் ஏதாவது சம்பவங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை தடுக்கவே முடியாது.
இல்லைங்க, தடுக்க முடியாதுன்னு இல்லை. வெள்ளிக்கிழமையான படம் ரிலீஸ் ஆகும்ல, மக்கள் பார்த்து போய் என்ஜாய் பண்ணுவாங்க.
ஆமாம்
போகிற மக்களுக்கு டிக்கெட்டே கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா விற்கிறாங்க. உள்ளே போனால் பாப்கார்னு அறநூற்றம்பது ரூபா பாப்கார்னு அப்படிலாம் விற்கிறாங்க.
ஆமாம்.
இந்த செலவெல்லாம் விஜய் அவர்கள் மிச்சப்படுத்திகிட்டு இருக்காரு.
ஓகே.
ஆமாம், ஏ வெள்ளிக்கிழமை இந்த படம் வேணாம்ப்பா, இதை விட நல்லா காமெடியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்பா. இது சனிக்கிழமை, சனிக்கிழமை படம் ஷார்ட் ஃபிலிம் தான், இவர் நடத்துறது ஷார்ட் ஃபிலிம் தான்.
ம் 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 ஷார்ட் ஃபிலிம்
ஆனால் அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு கிடைக்கிற வரவேற்பு இருக்குல்ல, அதெல்லாம் வேற லெவல். இப்போ பாருங்க, இப்போ பேசுனது எத்தனை நிமிஷம், பாஞ்சு நிமிஷம் பேசியிருப்பார்.
பிரம்மாண்ட வரவேற்பு.
போய் பாருங்க, ஃபஸ்ட்டு இதில் இருக்கும் ட்ரெண்டிங்கில்.
ஆமாம்.
ஆமாம், இப்போ ப செலவு பண்ணி பண்ணால் கூட இந்த ட்ரெண்டிங் ஆக முடியுமா?
இல்லை, எல்லா மீடியாவும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு இந்த செய்தியை தான் பிரதான செய்தியாக போடும்.
ஆ அப்போ ஆ இது லூசுத்தனமாக ஒருத்தன் குளறி குளறி பேசுகிறான், அதை வந்து பிடிக்கிற அளவுக்கு நம்ம மீடியா வளர்ந்துருக்குதுன்னா அப்போ மீடியாவோட வளர்ச்சி எந்த அளவுக்கு கொடி பிடிச்சி நிற்கிது பாருங்க. அறிவு திண்மைகள் பயங்கரமாக இருக்குது, வேற வழியே கிடையாது.
ம் ஓகே.
என்ன நாடு நாட்டு மக்களும் எதை விரும்புகிறாங்களோ அதுதான் மீடியா காட்டணும்னு ஆசைப்படுது.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கும் வேற வழி இல்லை. இதுக்காக கொண்டு வந்து அப்துல் கலாம் மறுபடியும் பறக்க வச்சா கொண்டுட்டு வந்து பேச வைக்க முடியும்?
ம்
ஆமாம், நாடு எவ்வழியோ அவ்வழி தான் பத்திரிகையாளர்கள், புரியுதுங்களா?
ஓகே.
அதனால நாட்டில் அதான் அவர் தான் விஜய சொல்கிறாரு, நான் மாக்கள் அப்படின்ட்டாரு. நான் மாக்கள்னா மாக்கள்னா மாடுகள், என் முன்னால் நிற்கிற மாடுகளே அப்படிங்கிறதா
ம். <laughs> ஓகே.
இல்லைங்க. அதில் நான் அப்படின்னா நாவுக்கான அர்த்தத்தையும் மாக்களுக்கான அர்த்தத்தையும் நீங்கள் பிரிச்சிங்கன்னா இதான் வரும்.
ம் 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 ம்.
ஆமாம், இது தமிழ் தெரிஞ்சிருக்கணும்.
ஆமாம்.
புசியானந்த மாதிரி ஒருத்தனை கூட வச்சுருந்தோம்னா, ஏய் முதல்ல நீ தமிழ் தெரிஞ்சுட்டு வந்து பேசுகிறா அப்படிங்கிற இடத்துல தான் அந்த வம்சாவளியை வச்சுருக்கீங்க. இவ்வளோ நாள் இருக்கீங்களே, கட்சி ஆரம்பிச்சிங்களே, எவ்வளோ பேர் சகாயம் சகாயம் ஏ இது ஐஜியில எல்லாம் இருந்து ரிட்டையர்ட் ஆகியிருப்பாங்க.
ம் ம்.
சும்மா ஒரு ஒப்பனை சந்திப்புக்காக போய் உங்கள் கட்சியில் சேர வேணாம்னா சொல்ல வேணாம், சார் உங்கள்கிட்ட ஒரு ஐடியா கேட்குறேன் சார் அப்படின்னு அவன்கிட்ட போ உட்காந்து. எவன் அவனே எங்கெங்கேயோ போய் ஏன்னா இது ரோபோசங்கர் வாழ்ந்த வீடு அப்படின்னு சொல்லி சம்பாரிச்சிட்டு இருக்கான், மயில்சாமி வாழ்ந்த வீடு அப்படின்னு சொல்லி சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி நேராக போய் ஒரு நாலு ஐஏஎஸ் ஆஃபீஸரை மீட் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்து, நீ அறிவாளியாகவே இருக்க வேணாம், நீ முட்டாளாவே இரு, ஆனால் நாலு அறிவாளியை நீ சந்திச்சேன்னு சொல்லி ஃபோட்டோ போட்டாவே உன்னைய அறிவாளியாக நினைப்பான்.
ஆமாம்.
இந்த இதை நீ செய்கிறியா?
புஸ்ஸி ஆனந்த கூட வச்சுக்கிட்டு.
நீ ஏ இப்போ அதாவது நம்ம எப்படி தான் இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தா கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களேங்கிறது தான். நம்மளும் பல இன்டர்வியூவில் ஐடியாவாக கொடுக்குறோம், அந்த ஐடியா கூட அப்ளை பண்ண மாட்டேங்கிறானுங்களே அப்படிங்கிறது தான் நமக்கு வேதனையாக இருக்குது.
ஓகே.
என்னத்தை சொல்றது,
தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி.
வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை பேசணும்னு சொல்லுங்க, அப்புறம் என்ன தொடர்ச்சியா? கண்டிப்பாக தான். நன்றி, வணக்கம்.